Pazhya Seevaram Lakshmi Narasimhar கோவில். Chengalpattu லேருந்து Kanchipuram போற வழியில இந்த கோவில் மலை மேல அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல Ahobilavalli Thayar சமேத Lakshmi Narasimhar அருள் பாலிக்கிறார். Chengalpattu லேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவுலையும் Kanchipuram த்திலேருந்து 25 கிலோமீட்டர் தொலைவுலையும் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் அமைஞ்சிருக்க இடம் ரொம்பவே அழகான இடம். பச்சை பசேல்னு இருக்கிற மலை நடுவுல இந்த கோவில் பாலாற்றங்கரையில அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு அருகில பாலாறு, செய்யாறு மற்றும் வேகவதி கூடற திரிவேணி சங்கமம் இருக்கு. இந்த கோவிலுக்கு போறதுக்கு 100 படி ஏறி போகலாம். கோவில் வாசல் வரைக்கும் போறதுக்கு ரோட் போட்டு இருக்காங்க. பிரம்மாண்ட புராணத்துல இந்த கோவிலை பத்தி விரிவா சொல்லி இருக்கு. இரண்யகசிபுவ கொன்ன நரசிம்மரோட கோபத்தை லக்ஷ்மி இங்க சாந்தப்படுத்தினதா ஐதீகம். அதனால இந்த ஊர் ஸ்ரீபுரம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கலான்னு சொல்றாங்க. தூய தமிழ்ல சிங்கத்தை சீயம் அப்படின்னு சொல்லுவாங்க. நரசிங்கபுரம் அப்படிங்கிற இந்த ஊர் கால போக்குல சீயபுரமா மருவி சீவரம் ஆயிருக்கலாம். இந்த கோவிலோட வாசல்ல பெரிய நாலுகால் மண்டபம் இருக்கு. நாலு பக்கம் கருடனோட அந்த மண்டபத்தை பார்க்கவே அற்புதமா இருக்கு. கோவில் வாசல்ல நின்றா பாலாற்றங்கரையிலேந்து குளுமையான காற்று வீசுறது. அந்த இடத்துல நின்று எதிர தெரிகிற மலையையும் பாலாற்றையும் பார்க்கறது ரொம்ப இனிமையான அனுபவம். இந்த கோவிலோட ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி 5 நிலைகளை கொண்டதா இருக்கு. கோபுரத்துக்குள்ள நுழைஞ்ச உடனே இன்னொரு நாலுகால் மண்டபம் இருக்கு. அத்தோட 4 மூலையிலயும் இருக்க கருடன் ரொம்பவுமே அழகா இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த நாலுகால் மண்டபத்தோட தூண்ல பெருமாளோட தசாவதாரம் சிற்பமா வடிச்சு வச்சிருக்காங்க. மண்டபத்தோட இடது பக்கம் நம்மாழ்வார்க்கும் திருமங்கை ஆழ்வார்க்கும் விஷ்ணு சித்தருக்கும் சன்னதி இருக்கு. முன்னொரு காலத்துல பத்மகிரி அப்படின்னு அழைக்கப்பட்ட இந்த மலையில அத்திரி மகரிஷி தன்னோட மனைவியான அனுஷ்யாவோட தவம் செஞ்சு நரசிம்மரை நேர்ல தரிசனம் செஞ்சதா ஐதீகம். அத கேள்விப்பட்டு நைமிசாரண்யத்திலேருந்து விஷ்ணு சித்தர் அப்படிங்கிற ரிஷி இங்க வந்து தவம் புரிஞ்சு அவரும் லக்ஷ்மி நரசிம்மரை பிரத்யக்ஷமா பார்த்ததா தலவரலாறு சொல்றது.
கோவில்ல நுழைஞ்ச உடனே கிழக்கு முகமா அகோபிலவல்லி தாயாரோட சன்னதி இருக்கு. கருணை ததும்பிய முகத்தோட அகோபிலவல்லி தாயார் அமர்ந்த கோலத்துல நம்மளுக்கு காட்சி கொடுக்கறாங்க. அத தாண்டி உள்ள போனா மேற்கு பக்கமா லட்சுமி நரசிம்மரோட சன்னதி இருக்கு. கோவிலோட துவஜஸ்தம்பமும் பலிபீடமும் மேற்கு புறமா இருக்கு. மத்த கோவில்ல இருக்கிற மாதிரி பலிபீடத்துக்கும் துவஜஸ்தம்பத்துக்கும் நேரா பெருமாள் சன்னதி இல்ல, நடுவுல ஒரு செவுரு இருக்கு. அதுல ஒரு ஜன்னல் வச்சிருக்காங்க. இங்க மேற்கு புறமா Lakshmi Narasimhar சாந்த சுரூபியா 6 அடி உயரத்துல அமர்ந்த திருக்கோலத்துல நம்மளுக்கு காட்சி கொடுக்கிறார். வலது கையில சக்கரமும் இடது கையில சங்கமும் கீழ் வலது கரத்தை அபய ஹஸ்தத்தோடையும் அவரோட மடியில அமர்ந்திருக்கும் Mahalakshmi ய கீழ் இடது கையால அணைச்சுட்டு இருக்க விதத்துல காட்சி கொடுக்கிறார். பல இடத்துல நரசிம்மர் உக்ர சொரூபமா இருப்பார். ஆனா இங்க சிரிச்ச முகத்தோட சாந்தமா லட்சுமி நரசிம்மரா காட்சி கொடுக்கிறார். இந்த கோவில் வலது பக்கம் ஆண்டாளுக்கு தனி சன்னதி இருக்கு. இந்த கோவில்ல இடது பக்கம் வாகன மண்டபமும் இருக்கு. மாசி மகம் சிறப்பா கொண்டாடப்படுறது. அது மட்டும் இல்லாம சித்திர பிரம்மோற்சவம் வெகு விமர்சையா கொண்டாடுறாங்க. இந்த கோவிலோட சிறப்பு பொங்கலுக்கு அடுத்த நாளான மாட்டு பொங்கல் அன்னைக்கு காஞ்சி வரதராஜ பெருமாள் Pazhya Seevaram எழுந்தருள்றார். இந்த கோவிலேந்து 200 படிக்கட்டு மேலே ஏறி போனா வரதராஜ பெருமாளுக்கு தனி மண்டபம் இருக்கு. பொங்கல் அன்னைக்கு Kanchipuram த்துல இருந்து கிளம்புற வரதராஜ பெருமாள் கணுப்பொங்கல் அப்படின்னு சொல்லப்படுற மாட்டு பொங்கல் அன்னைக்கு Pazhya Seevaram வந்து சேர்ற. Paar Vettai அல்லது Vanabhojanam அப்படின்னு சொல்ற நிகழ்வுக்காக மலை உச்சியில இருக்க மண்டபத்துல பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிற. இங்க ரெண்டு விதமான கருத்து நிலவருது. காஞ்சி வரதராஜ பெருமாளோட மூல விக்கிரகம் மரத்தால செய்யப்பட்டதால காலப்போக்குல பழுதடைஞ்சதால அத ஆனந்த சரஸ் அப்படின்னு சொல்ற Kanchipuram வரதராஜ பெருமாள் கோவில் குளத்துல விட்டுட்டதாகவும், அதனால இந்த பத்மகிரி மலையிலேந்து கல் எடுத்து இப்ப இருக்க வரதராஜ பெருமாளை வடிச்சதா சொல்றாங்க. அதை நினைவுபடுத்துற விதமா காஞ்சி வரதராஜ பெருமாள் ஒவ்வொரு கணுப்பொங்கல் போதும் இங்க எழுந்தருள்றார் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு கருத்து, இந்த பழைய சீவரத்துலதான் இப்ப இருக்க காஞ்சி வரதராஜ பெருமாள் இருந்ததா சொல்லப்படுறது. Kanchipuram த்து பெருமாள் நீர்ல வைக்கப்பட்டதால அவருக்கு மாற்றா பழைய சீவரத்துல இருந்த வரதராஜ பெருமாளை அங்க ஸ்தாபிதம் பண்ணதா சொல்றாங்க. அதை நினைவுபடுத்தும் விதமா ஒவ்வொரு வருஷமும் பொங்கல் அன்னைக்கு இங்க பெருமாள் எழுந்தருளி இங்க இருக்க பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கறதா சொல்றாங்க.
இந்த கோவில் ரொம்ப பழமையான கோவில். 11ஆம் நூற்றாண்டு சேர்ந்த சோழர்களோட கல்வெட்டு காணப்படுறது. இந்த கோவில் கட்டப்பட்டிருக்க வடிவமைப்பு சோழர் காலத்து கட்டிட கலைய சார்ந்தது. இயற்கை எழில் நிறைந்த பழைய சீவர சாந்தமா இருக்க லக்ஷ்மி நரசிம்மரும் பொங்கல் அன்னைக்கு எழுந்தருள்ற வரதராஜ பெருமாளும் நம்ம அனைவரையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கைய தரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு நாங்க பழைய சீவரத்திலேருந்து கிளம்பினோம். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.